Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். இந்த காலை பொழுதுல கர்த்தருடைய வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நாளில் சங்கீதம் 24ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை தியானிப்போம். கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே, அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும் இல்லையா? அவருடைய ரட்சிப்பின் நீதி நமக்கு தேவை இல்லையா? நிச்சயமா அதை இந்த உலகத்தில் நாம் சுதந்திரிக்கும் பொழுது பரலோக ராஜ்யத்தினுடைய பிள்ளைகளா, பரலோகத்தில் செய்யப்படுவதை பூலோகத்தில் செய்யக்கூடிய பிள்ளைகளாக நம்ம மாற முடியும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது கர்த்தருடைய சித்தத்தின்படி வாழ்வது. கர்த்தருடைய சித்தத்தின்படி வாழ்வது அப்படின்னா, நாம் கர்த்தருக்கு பயந்து வாழும் பொழுது இந்த உலகத்தில் வேறு யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு ஆள் பலம் இல்லையே, எனக்கு உறவுகள் இல்லையே, எனக்கு நண்பர்கள் இல்லையே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? வானத்தையும் பூமியும் படைத்த தெய்வம், பூமியை அந்தரத்தில் தொங்க விட்டிருக்கிற தேவன் அவர். 3 பக்கம் தண்ணீராலும் ஒரு பக்கம் நிலத்தாலும் ஒரு பூமியை வடிவமைச்சு எல்லா ஆசீர்வாதங்களையும் மனிதன் பிறப்பதற்கு முன்பதாகவே எல்லா விதமான விருட்சங்களையும், எல்லாவித கனிகளையும், எல்லாவித செடி கொடிகளையும், எல்லாவித உணவுப் பொருட்களையும், எல்லாவித தண்ணீரையும், எல்லாவித ஆசீர்வாதங்களையும் முன்குறிச்சு எல்லாவற்றையும் செய்து முடித்துட்டு கடைசியாக தான் ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் படைக்கிறார். இப்போ கர்த்தர் எவ்வளவு நல்லவர். நம் தேவையை நம்ம சொல்லணுன்ற அவசியமே இல்லை. நம்ம ஆராதிச்சாலே போதும், அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். இந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறதற்கு நாம் செய்ய வேண்டியது அவருடைய ரட்சிப்புக்குள்ளாக நம்ம நடக்கணும், அவருடைய அன்புக்குள்ளாக நம்ம வாழணும். இந்த முடிவில்லாத தேவன், சதா காலமும் நம்மையே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய தேவனை இந்த காலையில் நாம் ஆராதிப்போமா? முடிவில்லாதவரே, நல்முடிவை தருபவரே, முடிவில்லாதவரே, நல்முடிவை தருபவரே, என் விண்ணப்பத்திற்கும் என் கண்ணீருக்கும் பதிலை அளிப்பவரே, என் விண்ணப்பத்திற்கும் என்